ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மினி விலாக் இரநூத்தி முப்பத்தி ஏழு வியாழக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. இதில் சட்டையும் கோட்டும் ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி ஒரு வாரம் ஆகுது. போன வெள்ளிக்கிழமை கொடுத்தாங்க, இந்த வெள்ளிக்கிழமை தாரேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்த உடனே சட்டையை தைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு வாரமாக தைக்கிறேன். ஆனால் அந்த கோட்டு கையே வைக்கல. வியாழக்கிழமை சாயந்தரம் நாலு மணியை போல் கட் பண்ணிவிட்டு ஆறு மணிக்கு உட்காந்து ஒன்பது மணி வரையும் தைச்சேன். இந்த குட்டியூண்டு கோட்டு தைக்கிறதுக்கு சூப்பராக ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபஸ்ட் டைம் தான் ஸ்டிச் பண்ணுறேன். இந்த சட்டையும் சரி, இந்த கோட்டும் சரி. ஸ்டிச்சிங்கே வெளியே தெரியாது, சைடு ஜாயினிங்கில் மட்டும்தான் ஸ்டிச்சிங் தெரியும். குட்டி பாப்பா அப்படின்றதுனால எனக்கே பயமாக இருந்தது, அளவெல்லாம் கரெக்டாக இருக்குமா, லூஸாக இருக்குமா, டைட்டாக இருக்குமா அப்படின்ற மாதிரி. ஆனால் அவங்க வாங்கிட்டு போய் போட்டு பார்த்துட்டு கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது, கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுங்க. நாங்கள் பரவாயில்ல கொண்டுட்டு வாங்க, நான் தானே ஸ்டிச் பண்ணி தந்தேன், நான் ஒரு அடி தையல் போட்டு தாரேன் அப்படின்னு சொல்லவும் சரிங்கன்னு சொன்னாங்க. அவங்க போட்டு பார்த்துட்டு இந்த ஒரு பதிலை சொல்கிற வரைக்கும் என் உசுறு என்கிட்ட இல்லை, பக்கு பக்குன்னு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.